சென்னை ஆவடி அருகில் உள்ள திருமுல்லைவாயிலில் அமைந்திருக்கிற ராஜகோபுரம். இந்த ராஜகோபுரத்தில் சுமார் ஆறு வருடங்களுக்கு முன்பு மேலே உள்ள கலசங்கள் ஆறு தான் இருந்தன. பொதுவாக கலசங்கள் ஒற்றைப்படையில் தான் இருக்கும். இப்போது அதை அகற்றிவிட்டு ஒன்பது, ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, ஒன்பது கலசங்கள் வைத்துள்ளன. இந்த ஒன்பது கலசங்களும் கோபுரத்தின் நிலைகளை எண்ணிக்கை அடிப்படையில் தான் வைப்பார்கள். ஆனால் இதில் ஒன்பது நிலைகள் இல்லை. இதை வாஸ்து நிபுணர்கள் தான் இதன் காரணத்தை அறிந்து மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும்.